Hi dears, welcome to Deepi's vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டேவே வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்லி ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே மார்னிங் நான் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு குட்டீஸ்க்குமே பாலாத்தி கொடுத்து பிஸ்கெட்லாம் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நானுமே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தேவிமா மார்னிங்கே எழுந்து மார்க்கெட்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே டீ எல்லாம் குடிச்சிட்டு குக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னோட சின்ன குட்டி அவங்க பெரியம்மாக்கு உட்காந்து புதினாலாம் உரிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை தோசை, மட்டன் குருமா, சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தாங்க. மார்னிங் எல்லாருமே டிஃபன்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க சித்தப்பா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சமைச்சிட்டு இருந்தோம். இன் பிட்வீனில் வந்து குட்டீஸ் எல்லாருக்குமே ஐஸ்கிரீம்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி, சுறா புட்டு, இறால் தொக்கு, முட்டை, மீன் வறுவல், ஒயிட் ரைஸ், ரசம்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. தரா பாப்பா என்னோட ஆதங்கத்தை நான் இந்த வீடியோவில் தெரிவிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டா.
இந்த இடத்துல நீங்க யாரை மிஸ் பண்றீங்க?
இந்த இடத்துல நான் வந்து
நான் கண்டிப்பா யூடியூப்ல போடுவேன்.
என்னைக்கு நாங்க அந்த பொங்கல் காசு கொடுக்குற வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அன்னில இருந்து இந்த நிலைமையில நாங்க வந்து உள்ளாகி இருக்கோம்.
சில விரோதிகள்லாம் பார்த்து பிரிச்சுட்டாளுங்க பாவிகள்.
இப்படி இருந்து எங்க குடும்பத்தை வந்து இப்படி ஆக்கிட்டாங்க.
நடுவுல இன்னும் இவ்வளவுதான்டா டிஸ்டன்ஸ், சேர்ந்துருவோம்டா.
நெக்ஸ்ட்டு குட்டீஸ் எல்லாம் குளிக்க வச்சுட்டு கிளப்பி விட்டுட்டேன். நானும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மதியானம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே எல்லாரும் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போக கிளம்பல. ரொம்ப நாளாக தனிஷ்கா கேஎஃப்சிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தான். குட்டீஸ் எல்லாம் கூட்டிட்டு பைக் எடுத்துட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. எந்த பிரான்ச் கேஎஃப்சிக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காலடி பெட் கேஎஃப்சிக்கு தான். நெக்ஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஆர்டர் பண்ண ஃபுட்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துருந்துச்சு. அப்படியே எல்லாருமே சாப்பிட்டுட்டு தனிஷ்காவோட ரொம்ப நாள் ஆசையுமே ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. ஃபைனலாக எல்லாருமே பெப்சிலாம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் அக்கா கோயம்பேடுக்கு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே பைக் எடுத்துட்டு மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து விட்டுட்டு நாங்களுமே அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்படி தான் எங்களுக்கு இந்த சண்டே பாப்பாவோட மறு சடங்கு விருந்தும் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.